வீட்டில் கிச்சன், பெட்ரூம் மற்றும் பாத்ரூம் வாஸ்துப்படி எங்கு இருக்க வேண்டும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். Welcome to life astrology channel. இந்த சேனலில் வாஸ்து சம்மந்தப்பட்ட அனைத்து கேள்விகளுக்கும் உங்களுக்கு வீடியோவாக பதிவிட்டிருக்கேன். உங்களுக்கும் வாஸ்து சம்மந்தப்பட்ட கேள்விகள் இருந்துச்சுன்னா கமெண்டில் தெரியப்படுத்துங்க. தற்போது பெரும்பாலானவங்க வாஸ்துப்படி வீடு கட்டுறாங்க. இப்படி வாஸ்துப்படி வீடு கட்டுறதுனால வீட்டில் நல்ல சக்திகளும் பாசிட்டிவ் எனர்ஜிகளும் நிலைக்கும் என்பது ஐதீகங்க. ஒரு காலத்திலிருந்து நம் முன்னோர்கள் பின்பற்றி வந்த மனையடி சாஸ்திரமே இப்போது வாஸ்து அப்படின்னு அழைக்கப்படுதுங்க. இது பஞ்சபூதங்களையும் திசைகளையும் அடிப்படையாக கொண்டதுன்னு சொல்லலாங்க. நீங்கள் ஒரு புதிய அப்பார்ட்மெண்ட்டுக்கு செல்ல திட்டமிட்டிருக்கீங்களா? இல்லைனா தற்போதுள்ள உங்கள் வீட்டை புதுப்பிக்கிறீங்களா? அப்படின்னா வாஸ்துப்படி உங்கள் படுக்கையறை, சமையலறை, குளியலறை இதெல்லாம் சீரமைக்கப்பட்டுள்ளதா அப்படிங்கிறத எப்போதும் சரி பார்க்கறது நல்லதுங்க. இது ஒருவரோட வாழ்க்கையில் நல்ல வளங்களை தரவா இருக்குதுங்க. ஏன் அப்படின்னா படுக்கையறை, சமையலறை, குளியலறை உள்ளிட்ட இடங்களும் இப்போது வாஸ்துவின் அடிப்படையில் உங்கள் நேரமும் கவனமும் தேவைன்னு சொல்லப்படுதுங்க. அந்த வகையில் வீட்டில் ஃபர்னிச்சர், படுக்கை இந்த மாதிரி வைக்கிறதுக்கான சரியான இடத்தை வாஸ்து கணக்கிடப்பட்டுள்ளதுங்க. நீங்கள் கட்டும் வீட்டின் படுக்கையறை, சமையலறை மற்றும் குளியல் அறைக்கான வாஸ்து உதவி குறிப்புகளை பற்றி தான் தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். உங்களோட படுக்கை அறையோட அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாங்க. பொதுவாகவே வீட்டில் உள்ள மாஸ்டர் படுக்கை அறையில் திசை வீட்டின் தென்மேற்கு மூலையில் இருக்கணுங்க. படுக்கை அறையில் வெளிச்சம் மிதமான, கண்களை உறுத்தாமலும் இருக்கணுங்க. விளக்குகளையோ டேபிள் லேபுகளையோ அமைக்கும்போது அதிலிருந்து வரக்கூடிய வெளிச்சமோ நிழலோ மனதுக்கு இதமானதாக இருக்கணுங்க. ஒரு குழந்தையின் படுக்கையறை மேற்கு நோக்கி இருக்கணுங்க. விருந்தினர் படுக்கையறை கிழக்கு நோக்கி இருக்கணுங்க. ஒரு ஸ்டடி ரூம் தென்கிழக்கு திசையை எதிர்கொண்டு இருக்கணுங்க. படுக்கையோட இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் உங்கள் படுக்கையை கதவுக்கு எதிரே இருக்க வேண்டாங்க. அதே போல் தெற்கு இல்லைன்னா கிழக்கு திசையில் தலை வைத்து தூங்க வேணுங்க. அது நல்ல உறக்கத்தையும் நல்ல ஆரோக்கியத்தையும் வழிவகுக்குங்க. ஒருபோதுமே தலை வடக்கு நோக்கி இருக்கும்படி படுத்துறங்க வேண்டாங்க. வடக்கு நோக்கி உறங்குவதனால மனநலம் பாதிக்கப்படுவதோடு ஆயுளும் குறையுங்க.
அதே மாதிரி அலமாரி இருக்க வேண்டிய இடம் அப்படின்னா தெற்கு, தென்கிழக்கு இல்லைன்னா மேற்கு திசையில் அலமாரியின் வைக்கக்கூடிய இடமாக இருக்கணுங்க. அது சுபமாக இருக்குங்க. படுக்கை அறைக்கான நிறங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு படுக்கைக்கு ஏற்ற வண்ணங்கள் வெளிர் ரோஜா, சாம்பல், நீலம், பச்சை இந்த மாதிரி நீங்கள் கொடுக்கலாங்க. அதே மாதிரி சமையல் அறைக்கான வாஸ்து எப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் சமையலறை வடிவமைக்க திட்டமிடும்போது பின்வரும் காரணிகளை மனதில் வச்சுக்கோங்க. ஒரு சமையலறை வீட்டின் தென்கிழக்கு திசையில் இருக்கணும். வடமேற்கு திசையில் இருந்தாலும் நல்லதுங்க. கட்டடக்கலை அப்படிங்கிறது நிபுணர்கள் வெளியிட்ட அறிவிப்பின்படி தீ, எரிவாயு அடுப்புகள், சிலிண்டர்கள், மைக்ரோவேன் ஓவன், பிற உபகரணங்கள் சமையல் அறையின் தென்கிழக்கு பகுதியில் வைக்கணுங்க. அதே போல் வாஷ் பேசின்கள் சமையல் அடுப்பை ஒரே மேடையில் இருக்கும்படி வைக்கக்கூடாது. இல்லைன்னா ஒன்றுக்கொன்று இணையாக இருக்கும்படி வைக்க வேண்டாங்க. வாஷ் பேசனில் வாஷ் மிஷின், நீர்க்குழாய்கள், சமையலறை வடிகால்களை வடக்கு வடகிழக்கு திசையில் வச்சிருக்க வேண்டியது நல்லதுங்க. வாழ்க்கையில் உள்ள தடைகளை சமாளிக்க குளிர்சாதன பெட்டியை தென்மேற்கு திசையில் வைக்கணுங்க. குளியல் அறைக்கான வாஸ்து பற்றி தெரிஞ்சுக்கலாங்க. வீட்டில் வடமேற்கு பகுதியில் உள்ள குளியலறை இருப்பதை உறுதிப்படுத்திக்கோங்க. ஏன்னா இது கழிவுகளை அகற்றுவதை ஆதரிக்குதுங்க. எப்போதுமே குளியலறை ஒரு மரக்கதவு வச்சிருங்க. எதிர்மறை சக்தியை தவிர்க்க கதவை எப்போதும் மூடியே வச்சிருங்க. அலங்கார சிலைகள் இல்லைன்னா சாதாரண சிலைகளை குளியலறையில் வைக்க வேணாங்க. குளியலறை சுவர், படுக்கை அறை, பூஜை அறை இல்லைன்னா சமையலறை சுவரோட ஒட்டியே இருக்கக்கூடாதுங்க. ஏன்னா அது வீட்டில் எதிர்மறை சக்தியை அதிகரிக்குங்க. குளியலறையின் கிழக்கு, வடக்கு, வடகிழக்கு திசையில் வாஷ் பேஷன், ஷவரு வைக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கிங்க. நன்றி.